Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் என்ன பார்க்க போகிற ரெசிபினா இட்லி சாம்பார். சூப்பராக அட்டகாசமாக ஹோட்டல் டேஸ்ட்டில் அதே மாதிரி செம்மையாக பண்ணலாம். பரங்கிக்காய் வச்சு தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். பரங்கிக்காய் முதல்ல நறுக்கி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பரங்கிக்காவும் அதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெந்ததுக்கு முன்னாடி சாம்பாருக்கு தேவையான பொருட்களை வறுத்துக்கலாம். வர கொத்தமல்லி நாலு டேபிள் ஸ்பூன், வர மிளகாய் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வறுத்து அப்படியே பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியை வந்து நீங்கள் அதிகமாக இருந்தால் அடுத்தது கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ இந்த பொடியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பண்ண ஆரம்பிப்போம். தக்காளி பழத்தை நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயை போட்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டிட்டு ஜீரகத்தை போட்டு அப்படியே வாசனைக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு காரத்துக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்ச தக்காளி பழுது அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் போட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அப்படியே சேர்த்து நல்லா உப்பையும் போட்டு லைட்டாக கொஞ்சம் அப்படியே வெல்லத்தை போட்டிங்கன்னா அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் அதே சுவையோட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அந்த பொடியை சேர்த்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, அட்டகாசமான இட்லி சாம்பார். இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் சைடிஷ் தாங்க. கண்டிப்பாக கடைசியாக கொத்தமல்லி தூவி விட்டு அப்படியே இறக்கிடுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.